ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் சரஸ்வதி அண்ட் தசரா வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் நடந்த பூஜா செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நாங்கள் நியூ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி இந்த வீட்டில் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு நாங்கள் காலையிலேயே வந்துட்டு எங்களோட வாகனம், அதாவது வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையுமே நீட்டாக கழுவி வச்சுட்டோம். ஈவினிங் தான் பூஜை, இருந்தாலும் காலையிலேயே வந்துட்டு வீட்டில் சும்மா இருக்கிறனால இந்த மாதிரி நீட்டாக கழுவி வச்சுட்டோம். அவரும் என்னோடய பசங்களும் சேர்ந்துட்டு இந்த மாதிரி கழுவி வச்சுட்டாங்க. அவங்கவுங்க அவங்களோட திங்ஸை வந்து நீட்டாக கழுவி வச்சுட்டாங்க. காரு, சைக்கிள், என்னோடய வண்டி எல்லாத்தையுமே பாருங்கள் எவ்வளோ வந்து சூப்பராக கழுவி வச்சுட்டாங்க. அவ்வளோ டஸ்ட்டு இருந்துச்சு முன்னாடி. இப்போ பூஜை செய்கிறனால காலையிலேருந்து இதுவே வந்து அவங்க ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக பசங்களும் சரி அவரும் சரி ரொம்பவுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. நான் கொஞ்சம் குக்கிங் ஒர்க் இருந்ததுனால என்னால் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு 3 மணி போல் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் பூஜை செய்யறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஒன்று ஒன்றா இந்த மாதிரி வந்து மாயலை, பூ எல்லாமே வச்சு டெக்கரேட் பண்ண ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஒரே டைமில் பல்காக பண்ண முடியாதுல்ல, ஒரு ஒரு வேலையாக அப்பப்போ பண்ணிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு 3 to 3:30க்கு ஆரம்பிச்சிட்டோம். தோரணம் கட்டுறது, மா இலை கட்டுறது, சந்தன குங்குமம் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் என் பையன் விளையாடுறான். அதுலேயும் வந்துட்டு இது வந்து பூஜா ரூம் வந்து இன்றைக்கி இது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் டெக்கரேட் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து இது வந்து பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அதனால் எதுவுமே வந்து தீபமோ இல்லை எதுவுமே நான் பற்ற வச்சுருக்க மாட்டேன். ஜஸ்ட் நான் வீடியோ முன்னாடியே எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சரஸ்வதி என்று ஃபுல் ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, சரஸ்வதி விநாயகர் லக்ஷ்மி அந்த ஃபோட்டோ இருக்குது. அதெல்லாம் நீட்டாக எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து எங்கள் பசங்களோட புக்ஸ், 2 பேர்த்தோட புக்ஸ் அண்டு நோட்டு, அதை வந்து நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். மெயினாக ஆயுத பூஜைக்கு நம்ம அருவாள் தானே வச்சுப்போம், அருவாள் அருவாமனை, அதனால் அதை வச்சுருக்கோம். அப்புறம் பூஜைக்கு தேவையான பழம், பூ, வத்தலை பாக்கு, ஆப்பிள், அந்த மாதிரி பொரி, சுண்டல், இதுதான் வைப்பாங்க சரஸ்வதி பூஜைக்கு. அப்புறம் வண்டி கார்கி அதெல்லாம் வச்சுருக்கோம். அதெல்லாம் வச்சுட்டு நான் முன்னாடியே வந்து வீடியோ எடுத்துட்டேன். பட் இப்போ வந்து எங்களோட பூஜை டைமிங் வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, இன்னொரு 1 hour ஆகும். இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டு எல்லாமே நான் ஒரு வீடியோவை எடுத்து வச்சுட்டேன். பூஜை செஞ்சுட்டா கொஞ்சம் டைம் இருக்காது, அதுக்காக தான். இங்கே பாருங்கள், இங்கே வந்து என்னோடய வீட்டுக்காரரும் என்னோடய பாப்பாவும் பொண்ணும் வந்துட்டு பூஜை செய்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பாருங்கள், நாங்கள் எங்களோட பூஜை ஆரம்பமாகிடுச்சு. எங்கள் பொண்ணு வந்து பெல் அடிக்கிறா, அவர் வந்து தீபாராதனை காட்டுறாரு. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். என் பையன் சாமி கும்பிட்றான். இந்த சரஸ்வதி பூஜை வந்து எல்லாத்துக்கும் நல்லதாக அமையணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா வல்ல கடவுளை வந்து நாங்கள் வேண்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நாங்கள் வந்து வீடு ஃபுல்லாகவே வந்து நாங்கள் தீபாராதனை காட்ட போகிறோம். இது வந்து இன்னொரு ஸ்மால் பெட்ரூம் உள்ள இருக்கிற திங்ஸ் எல்லாமே, என்னோடய தையல் மிஷினு, சிஸ்டம் எல்லாமே இருக்குது. இது வெளியில் பார்த்துட்டிங்கன்னா என்னோடய வண்டிக்கு, சைக்கிளுக்கு, காருக்கு வந்து அவங்க வந்து தீபாராதனை காட்ட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்துட்டு ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து அதாவது எந்த ஒரு இது சேதாரமும் ஆகக்கூடாது, இந்த வருஷம் நல்லா தான் அமையும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுக்கிறோம். இங்கே வந்து என்னோடய பையன் வந்து பூஜை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு ரொம்ப ஆசைன்னு சொல்லிட்டு அவ வந்து தீபாராதனை எல்லா பக்கமும் காட்டுனா. இதுதான் வந்து ஏதோ என்னால் முடிஞ்சது பூஜையை வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இது நல்லா இருக்கா என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து கற்பூரம் காட்ட ஆரம்பிச்சிட்டோம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோடய Saraswathi Pooja celebrations முடிஞ்சது. இது வந்து பூஜை ரூம். அப்புறம் முன்னாடி எங்கள் வீட்டு முன்னாடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.